ஹாய், புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் அகல்யா. நான் ஒரு கிளினிக்கல் டயட்டிஷியன், சத்துணவு நிபுணர். நம்ம பெண்களுக்கு உண்டான ஒரு டாப்பிக்கை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. முக்கியமான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம், பிசிஓஎஸ்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இது இப்போ இந்த காலகட்டத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தா, ஒரு பெண் வந்து அவங்களோட பியூபர்ட்டி வயசுக்கு வர அந்த டைம்லேருந்து அவங்களோட மெனோபாஸ் அடையிற வரைக்கும் இந்த ப்ராப்ளம் அவங்களுக்கு வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு என்ன தீர்வு, இதுக்கும் சாப்பாட்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த PCOS அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு lifestyle மூலமாக வர ப்ராப்ளம். அதாவது நம்ம அந்த வயதுக்கு வந்த காலத்திலிருந்து நம்ம எந்த மாதிரி உணவு உட்கொள்கிறோம், நம்மளோட அப்பா அம்மா நமக்கு எந்த மாதிரி உணவு கொடுத்துருக்காங்க, நம்ம அதுக்கப்புறம் எந்த மாதிரி சாப்பிட்ருக்கோம். ஸோ முக்கியமாக இது பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுனால வரக்கூடிய ஒரு மெயின் பிரச்சனை தான் இந்த PCOS அப்படின்ற ப்ராப்ளம். ஸோ பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் இது இது வந்து நமக்கு ஃபஸ்ட்டு எப்படி வருது அப்படின்னா, நம்ம உணவு முறைன்னு சொல்லியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த உணவு முறை தப்பான பழக்கங்கள்னால நமக்கு உடல் பருமன் ஜாஸ்தி ஆகுது. அதாவது வெயிட் வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம வெயிட் போடுறோம். ஸோ இப்போ இந்த வெயிட் போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு உடம்புல முக்கியமாக வர ப்ராப்ளம் வந்து பீரியட்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகிறது. இந்த பீரியட்ஸ் அப்படின்றது ரெகுலராக நமக்கு வரும்னா இருபத்தெட்டு நாள் சைக்கிள், இருபத்தெட்டு நாள்லேருந்து இந்த முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே அந்த சைக்கிள் கரெக்டாக வரல அப்படின்னா நம்ம அதை இர்ரெகுலர் பீரியட்ஸ் இல்லை மிஸ்டு பீரியட்ஸ்னு சொல்கிறோம். ஒரு திருமண ஆன பெண்கள் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே வரல அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஒரு டாக்டரை மீட் பண்ணி இதுக்கு என்ன தீர்வோ அதை பண்ணணும். இல்லை நம்ம வந்து இப்போ தான் ஒரு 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 பதினஞ்சு வயசு பதினாறு வயசில் இருக்க ஒரு பெண்ணாக இருக்காங்க, அவங்களுக்கு கண்டினியூஸாக ஒரு two months three months periods வரல அப்படின்னா இது வந்து ஒரு பிசிஓடியோட ஒரு சிம்டம் தான். இதை ஒரு ஒரு நல்ல கைனகாலஜிஸ்ட் பார்த்துட்டு அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது என்னென்ன சிம்டம்ஸ்னால், அதிகமாக முகத்தில் வந்து இந்த முடி வளருது, இல்லை வந்து அவங்களுக்கு பிம்பிள்ஸ் நிறையா வருது, பீரியட்ஸ் வராமல் இருந்துட்டு அடிக்கடி அதிகமாக வெயிட் போட்டுகிட்டே போகிறது, இதை நோட் பண்ணணும். இப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா உணவு முறை. உணவு முறையில் நம்ம ஃபஸ்ட்டு கொண்டு வர வேண்டிய சேஞ்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அவங்க வந்து இந்த நார்ச்சத்து அதிகமாக இருக்க பொருள்களை வந்து உட்கொள்ளணும். அடுத்தது பிசிஓடி இருக்கவங்களுக்கு புரதச்சத்து, அதாவது புரோட்டீன் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ புரோட்டீன் எப்படி எடுக்கிறது? நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க அப்படின்னா நமக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு சுண்டல் இல்லை வந்து ஒரு பயிறு இந்த மாதிரி வகைகளில் தான் ப்ரோட்டீன் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் அதில் அளவுக்கு அதிகமான கார்போஹைட்ரேட்டும் இருக்குது, அதாவது மாவு சத்தும் இருக்குது. ஸோ அதை எப்படி நம்ம தெரிஞ்சு எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு கப் சுண்டல் எடுத்துட்டா போதும் அப்படின்றத நிறுத்தாமல் அந்த ஒரு நாள் அந்த நாள் ஃபுல்லாக இப்போ அவங்க ஒரு அறுபது கிலோ இருக்காங்கன்னா அந்த அறுபது கிராம் ப்ரோட்டீன் அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி அவங்க உணவு முறையை அவங்க சரி பண்ணணும். அப்போ அவங்களுக்கு அதை ஏற்ற மாதிரி ப்ரோட்டீன் கிடைக்கும் போது அவங்களுக்கு உடல் பருமன் ஆகிறது ஃபஸ்ட்டு கம்மியாகுது. தேவையான அளவுக்கு ப்ரோட்டீன் கிடைக்கும் போது நமக்கு எக்ஸ்ட்ரா பசிக்கிறது ஃபஸ்ட்டு நிறுத்துது. அடுத்தது நார்ச்சத்து, இந்த ஃபைபர் எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுக்கு வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும் போது நேச்சுரலாகவே அவங்களுக்கு வந்து PCOS கண்ட்ரோல் ஆகுது, பீரியட்ஸ் ரெகுலர் ஆகுது. பீரியட்ஸ் ரெகுலர் ஆகும்போது நமக்கு PCOS கரெக்டாக வந்து கம்மியாயிட்டே வருது. இது எப்படி நமக்கு கரெக்டாக ஆகுது இல்லை கரெக்டாக கண்ட்ரோலில் இருக்கான்னு நம்ம செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணணும். அது வந்து டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட நம்ம போய் நம்ம ஸ்கேன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த சிஸ்ட் எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்றத செக் பண்ணணும். அண்ட் முக்கியமாக இந்த lifestyle நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த lifestyle மாடிஃபிகேஷன் நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா, எந்த அளவுக்கு அவங்களை ஆக்டிவாக வச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு இந்த PCOS வரது கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டென்த்து லெவன்த் டுவெல்த்துக்கு அப்புறம் முக்கியமாக வந்து பசங்க வந்து நிறைய படிப்ப படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ ஒரே இடத்துல உட்காரணும். அப்போ அப்போ அவங்களோட lifestyle பார்த்தீங்கன்னா உட்காந்து படிக்கிறது சாப்பிட்றது ரொம்ப மொனோட்டனஸாக ஒரே வேலையை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போது இதை வந்து நம்ம சரி பண்ணணும்னா ஒரு நாளைக்கு மினிமம் நாற்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்குமாவது உடல் உடல் பயிற்சி நம்ம செய்யணும். அட்லீஸ்ட் ஒரு வாக்கிங்காவது பண்ணினா மட்டும்தான் நம்ம பாடி வந்து ஆக்டிவாக இருக்கும். முக்கியமாக நம்ம தூங்கி எழுந்து அந்த ஒரு மணி நேரத்தில் நம்மளோட சைக்கிளிக் ரிதம், கார்டியாக் ரிதம் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்தை யூஸ் பண்ணி நம்ம ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நம்மளோட இந்த ஜங்க் ஃபுட், இந்த extra fried food, bakery food, நம்ம நிறைய இப்போ இந்த ரீல்ஸ் எல்லாம் பார்ப்போம், இங்கே போய் சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அங்கே போய் சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அந்த மாதிரியான ஜங்க் எல்லாம் அவாய்ட் பண்ணி அவங்களோட lifestyle ஐ மாடிஃபை பண்ணி ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த PCOS அப்படின்ற செடென்ட்ரி lifestyle னால வரக்கூடிய ப்ராப்ளமை கண்டிப்பாக நம்ம கண்ட்ரோல் பண்ணி ரிவர்ஸ் பண்ண முடியும். இதை டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக இதுக்கு வந்து சீட் சைக்கிளிங் ஒரு தெரப்பி இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட பாடி ரெக்குயர்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி ஒரு டயட்டிஷியன் உங்களுக்கு ரெக்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட பீரியட்ஸோட ஃபஸ்ட்டு பதினாலு நாள், ஒன்றுலேருந்து பதினாலு நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான சீடு வந்து எடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பதினாலு பதினஞ்சாவது நாள்லேருந்து இருபத்தெட்டாவது நாள் வரைக்கும் அடுத்த காம்பினேஷன் ஆஃப் சீட் சைக்கிளிங் எடுக்கணும். இந்த சீடு வந்து அதாவது pumpkin seed, sunflower seed, sesame seed, எள்ளு, இதெல்லாம் வந்து நம்ம கண்டினியூஸாக ஒரு காம்பினேஷனில் எடுக்கும்போது ரெகுலராக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் ரெகுலர் ஆகும், PCOS கண்ட்ரோல் ஆகும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிசிஓஎஸ்க்கு நம்ம ரிசல்ட் கொண்டு வரலாம். இதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட நெக்ஸ்ட் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.